இந்த நிகழ்வை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மு. சேகர், வனஜா கர்ணன், ரகுவரன், அம்பேத், காயல் தீபன், வாசு, சாரதி, பெருமாவளவன், ஈமான், பெவின், கிருஷ்ணவேல், அளவை சங்கர் மற்றும் மங்கை இப்ராஹிம் ஆகிய தோழர்களை, வரவேற்புரையாற்றிய அமைந்திருக்கும் ஏர்டெல் பாதுஷா அவர்களை, கண்டன உரையாற்ற இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அக்கா ஜிலைக்கா அவர்களை, கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் இரபு தமிழ்குட்டி அவர்களை, மதிமுக மாவட்ட பொருளாளர் ஐயா காயல் அமானுல்லா அவர்களை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாவட்ட செயலாளர் மன்னர் பாஜு அல்ஹாப் அவர்களை, மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் முகமது நஜீப் அவர்களை, காயல்பட்டினம் காங்கிரஸ் புறநகர் செயலாளர் ரஜினி முருகன் அவர்களை, காயல்பட்டினம் நகர தலைவர் மனிதநேய மக்கள் கட்சி ஜாகிர் ஹுசேன் அவர்களை, சிபிஎம் காயல்பட்டினம் தோழர் பன்னீர்செல்வம் அவர்களை, தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் ராசிக் முசமில் அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் 8வது வார்டு கவுன்சிலர் நகர இளைஞரணி செயலாளர் காயல்பட்டினம் சாமு ஹோட்டல் மெய்தீன் அவர்களை, நோனா ஷேக் முகமது அவர்களை, நாம் தமிழர் கட்சியின் நகர செயலாளர் காக்கும் கரங்கள் தலைவர் காயல்பட்டினம் ஜெயினுல் ஆப்தீன் அவர்களை, முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஐயா ஜமால் முகமது அவர்களை, இந்நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கும் யாசர் அரபாத், பதூரியா மெய்தீன், செஞ்சுடர் ராம்குமார், இளமை அஸ்ரப், தைக்கா சாஹிப், காசிம், பழக்கடை பாதுஷா, ஜாஃபர், அப்பாஸ், ஐசக், அரவிந்த், பார்த்திபன் ஆகிய தோழர்களை, நன்றியுரை ஆற்றவிருக்கும் மங்கை இசக்கிமுத்து அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் அக்கா தமிழ்ச்செல்வி அவர்களை, அன்பார்ந்த தோழர்களே, அண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சி நகர செயலாளர் அல் அமீன் அவர்கள் நிறைவாக என்னை உரையாற்ற வலியுறுத்தினாலும் நாளை டிசம்பர் 6 புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய வீர வணக்க நாள். ஆக திருநெல்வேலியில் சில நிகழ்ச்சிகளை நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிற காரணத்தினால் சற்று முன்னதாகவே பேசிவிட்டு விடைபெற விரும்புகிறேன். அன்பார்ந்த தோழர்களே, உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஜமா மஸ்ஜித், ஜமா மசூதி என்பது 1526ஆம் ஆண்டில் கட்டப்பட தொடங்கி பாபர் அவர்களால் கட்டி எழுப்பப்பட்டுள்ள அந்த மசூதியானது உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டத்தில் இருக்கிறது. கடந்த மசூதி பெருமை மிகுந்த மசூதி அது. இப்போது திடீரென விஷ்ணு சங்கர் ஜெயின் என்பவர் நவம்பர் 19ஆம் தேதி அந்த சிவில் கோர்ட்டிலே ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். அதில் அதற்கு முன்னதாக அங்கே கோயில் இருந்ததாகவும் அதை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஆக்ரா அருகிலே அந்த சம்பல் மாவட்டத்திலே உள்ள அரசு இணையதளத்தில் ASI என்று சொல்லப்படுகிற ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா தொல்லியல் துறையின் இணையதளத்திலே புராதன சின்னங்களின் பட்டியலில் இந்த மசூதி இடம்பெற்றிருக்கிறது. ஆக புராதன சின்னமான இந்த மசூதியிலே பொதுமக்கள் அனுமதி வேண்டும், அனைத்து மக்களுக்குமான அனுமதி வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் 8 பேர் இந்த மனுவை நவம்பர் 19ஆம் தேதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறார்கள். இதில் என்ன வினோதம் என்றால், நவம்பர் 19ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உடனடியாக விசாரணைக்கு எடுத்து அன்றே விசாரித்து அன்றே ஒரு ஆணையும் வழங்குகிறார் நீதிபதி. அதாவது ஒரு ஆய்வுக்குழுவை, ஒரு நபர் ஆய்வுக்குழுவை நியமித்து அந்த ஆய்வுக்குழுவும் அன்றே நவம்பர் 19ஆம் தேதியே சென்று ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்ற இதெல்லாம் ஒரே நாள் நடக்குது. அந்த உள்ளூர் மக்கள் இப்ப என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இதுதான் அச்சமாக இருக்கிறது.
வழக்கமான நடைமுறை இல்லை. ஒரே நாளில் ஒருவர் மனு தாக்கல் செய்கிறார், ஒரே நாளில் நீதிமன்றம் எடுத்துக்கொள்கிறது, ஒரே நாளில் ஆணையும் பிறக்கிறது. அதே நாளிலே உடனடியாக அந்த ஆய்வுக்குழு அங்கே சென்று அந்த மசூதியிலே போய் போட்டோகிராபிக், வீடியோகிராபிக் என்கிற ஆய்வை அன்றைக்கு நவம்பர் 19ஆம் தேதி தொடங்குகிறது. ஆக இதுவே ஒரு வினோதம், இதுவே ஒரு அச்சத்தை கிளப்புகிறது, பல சந்தேகங்களை மக்களுக்கு கிளப்புவதாக அந்த உள்ளூர் மக்கள் தெரிவிக்கிறார்கள். ஆக இந்த சூழ்நிலையில முதல் கட்ட ஆய்வு முடிந்த பின்னர் இரண்டாம் கட்ட ஆய்வுக்கும் கூட எந்த தகவலும் இன்றி திடீரென 6 மணி நேரத்துக்கு முன்னதாக ஒரு தகவலை தெரிவித்து அங்கே ஆய்வுக்குழுவும் மாவட்ட நிர்வாகமும் அங்கே சென்று ஆய்வை நடத்த முற்படுகிறார்கள். அப்போது மக்கள் அதை எதிர்த்து போராடுகிறார்கள். காலம் காலமாக நாங்கள் வழிபட்டு வரும் மசூதி இது. 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டம் இருக்கிறது, அதை மீறி இங்கே இதை செய்யக்கூடாது என அவர்கள் கோரிக்கைகளை வைத்து அங்கே போராட்டம் நடத்தும் போது காவல்துறையின் துப்பாக்கி சூட்டில் அங்கே 5 பேர் பலியாகிறார்கள். ஆனால் அந்த காவல்துறை அதை மறுக்கிறது. அந்த காவல்துறை மறுக்கிறது. அந்த மாநிலத்தை சார்ந்த சமாஜ்வாடி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். காவல்துறையினர் அங்கே அவர்களது துப்பாக்கி மட்டுமில்லாமல் பிரைவேட் கன்ஸ், தனியாக துப்பாக்கி வைத்து அங்கே சுட்டார்கள் என்று அந்த மாநிலத்தில் உள்ள சமாஜ்வாடி கட்சியின் தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை வைக்கிறார். ஆக அப்பாவி மக்கள் 5 பேர் அங்கே சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த தோழர்களே, இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி விரக்தியில் இருப்பதுதான் காரணம். அவர்கள் நேரடியாக இப்போது எந்த தேர்தல் அரசியலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை மகாராஷ்டிராவில் இருந்து இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே பின் வழியாக தான் அவங்க உள்ள போய் ஆட்சியை பிடிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆக இப்போது சிறுபான்மை பெரும்பான்மை என்கிற அரசியலை பிரித்து, மதவாத அரசியலை பிரித்து, மதவாத அரசியலை பேசி, மத வெறுப்பு அரசியலை விதைத்து அதன் மூலமாக பெரும்பான்மை மக்களை ஒன்று திரட்டி வாக்கு அரசியலை வென்றெடுத்து தேர்தல் அரசியல் அதிகாரத்தை எப்போதும் தங்கள் கையில் வைத்திருப்பதற்காக, ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்காக ஒரு முற்படும் முயற்சி தான் இது. தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து அங்காங்கே தோல்விகளை சந்தித்து வரும் இந்த பாரதிய ஜனதா சனாதன சக்திகள் இப்போது மீண்டும் மக்களை ஒன்றிணைப்பதற்கு, பெரும்பான்மை மக்களை அணிதிரட்டுவதற்கு, மக்களுடைய வெறுப்பு அரசியலை விதைப்பதற்கு உண்டான முயற்சி தான் இது. மணிப்பூர்ல நாம பார்த்தோம். மணிப்பூர்ல என்ன நடந்துச்சு? மிகப்பெரிய கலவரம் நடந்ததுக்கு பின்னாடி தான் மணிப்பூர்ல இப்படிப்பட்ட சிக்கல் இருக்கிறது இந்தியாவுக்கு தெரிய வந்துச்சு. நம்முடைய மகத்தான மக்கள் தலைவர் அந்த எழுச்சி தமிழர் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக மணிப்பூருக்கு சென்று ஆய்வு செய்து பார்த்துவிட்டு வரும்போது சொன்னார், அது இந்தியாவிலேயே இருக்கிறதா என்று சந்தேகமாக இருக்கிறது. மக்களிடம் அவ்வளவு பெரிய வெறுப்புணர்ச்சி இருக்கிறது, மத மத வெறுப்பு அரசியலை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து விதைத்து வந்த காரணத்தினால் பல ஆண்டுகளாகவே பல காலமாகவே தொடர்ந்து இதற்கான விதைகள் ஊன்றப்பட்டு இப்போது அவர்கள் மனதிலே, மக்கள் மனதிலே மத வெறிதான் இருக்கிறது. இதை அடங்குவதற்கு, இதை போக்குவதற்கு இன்னும் பல பத்தாண்டுகள் தேவைப்படும் என சொன்னார். மணிப்பூரில் கலவரம் வந்தபோது யாராலும் கட்டுப்படுத்தவில்லை. குறிப்பாக அரசால் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போது மீண்டும் அதே போன்ற மத வெறுப்பு அரசியலை சனாதன சங்கிகள் தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சனாதன சக்திகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்திலும் சாதி வெறுப்பு அரசியலோ மத வெறுப்பு அரசியலோ நிரந்தரம் இல்லை. அது என்றைக்கும் வெற்றியை நிரந்தரமாக கை கொடுக்காது. அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தமிழ்நாடு தான். சாதியவாத சக்திகள், மதவாத சக்திகள் இங்கே தமிழ்நாட்டிலே தொடர்ந்து கால் ஊன்ற முடியவில்லை. 2012ஆம் ஆண்டு இதே தமிழகத்திலே சோசியல் இன்ஜினியரிங் ஃபார்முலா என்கிற ஒரு யுக்தியை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கையில் எடுத்து விடுதலை சிறுத்தைகளை ஓரம் தள்ளி, இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக தலித் மக்களை ஓரம் தள்ளி 18+1 19%, 18 வந்து தலித் மக்கள், 1 வந்து பழங்குடியினர், ஆக 19% ஒரு பக்கமும், மிச்சம் உள்ள 81% மக்களை ஒன்றாக அணிதிரட்டுவதற்கான முயற்சி தான் இந்த சோசியல் இன்ஜினியரிங் ஃபார்முலா என 2012 தருமபுரி கலவரம் தொடங்கப்பட்டு அதன் மீது தொடர்ச்சியாக அவர் தலித்துகளை ஒரு பக்கமாகவும் மற்றமுள்ள அனைத்து சமூகத்தை ஒன்றாக திரட்டி பெரும்பான்மை மக்களை ஒன்றாக திரட்டி அணி திரட்டி அவரது மகனை முதல்வராக சுயநலத்திற்காக இங்க மாபெரும் சாதிய கலவரத்தை கொண்டுவதற்கு முயற்சித்தார். சாதியவாதிகள் எல்லாம் ஒன்றாக திரட்டினார். அப்போது நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களிடமும் ஒரு சிலர் ஒரு ஐடியா சொல்லுவாங்கல்ல, அப்படி சொன்னாங்க, நாமளும் வந்து எல்லாம் அணி திரட்டுவோம்னாங்க. அப்ப அண்ணன் சொன்னாங்க, விடுதலை சிறுத்தைகள் சாதியவாத கட்சி இல்ல, ஜனநாயக கட்சி, சமூக நீதிக்கான கட்சின்னு ராமதாஸ் அவர்கள் தலித் அல்லாத மற்ற சாதி சங்க தலைவர்களெல்லாம் ஒன்றாக திரட்டி 81% நாம் ஒன்றாக திரட்டலாம் என்று நினைத்த போது ஜனநாயக சக்திகளை, குறிப்பாக கம்யூனிஸ்ட், திக, திமுக, இஸ்லாமிய அமைப்புகள் இதெல்லாம் ஒன்றாம் திரட்டி நாம் ஒரு போராட்டத்தை அவர்களுக்கு எதிராக நடத்தி வந்தோம். 12 ஆண்டுகள் இப்போது ஆகிறது. 2012 2024. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. சாதியவாதி அரசியலை பேசியது, விடுதலை சிறுத்தைகளை வந்து ஒரு நாடக காதல் கும்பல் என வர்ணித்து மக்களுடைய வெறுப்பு பிரச்சாரத்தை, சாதியவாத வெறுப்பு பிரச்சாரத்தை கடந்த 10 ஆண்டுகளாக மேற்கொண்ட நிலையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தங்களது அரசியல் களத்தில் தங்களது இடத்தை இழந்திருக்கிறது, நிலத்தை இழந்திருக்கிறது.
இன்றைக்கு எந்த கட்சியை அவர்கள் எதிர்த்து விமர்சனம் செய்து தலித் மக்களை ஒதுக்கி சாதியவாத அரசியலை பேசி ஆட்சியை கைப்பற்றலாம் என்று நினைத்தார்களோ, ஆனால் தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஜனநாயக ரீதியாக சமூக நீதியையும் சமத்துவத்தையும் ஜனநாயகத்தையும் தொடர்ந்து பேசி மக்கள் போராட்டத்தில் நின்று போராடி இன்றைக்கு மக்கள் விடுதலை சிறுத்தைகளின் பக்கமே தமிழ்நாட்டு வரலாறு, தமிழக வரலாறு, விடுதலை சிறுத்தைகளின் வரலாறு அதைதான் எடுத்து காட்டுகிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய யுக்தி அது. சாதியவாதிகள் ஒருங்கிணைந்த போது ஜனநாயக சக்திகளை நாம் ஒன்று ஒருங்கிணைத்தோம். தொடர்ந்து கடந்த 3-4 தேர்தல்களை பார்த்து வருகிறோம். 2019 பார்க்கலாம், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்று வருகிறோம். ஜனநாயக களத்தில் நின்று ஜனநாயகத்தை பேசக்கூடிய, சமத்துவத்தை பேசக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. சாதியவாத அரசியலை கையில் எடுத்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை. இன்றைக்கு அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகளை கூட்டணி வைக்க எல்லோரும் தயாராக இருக்கிற நிலையில் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் இடம் எங்கே இருக்கிறது அரசியல் களத்தில்? ஆக அன்பார்ந்த தோழர்களே, சாதியவாதம் மதவாதம் என்பது நிரந்தரமானதல்ல. சனாதன சங்கிகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மகத்தான மக்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடம் இந்த பிரச்சனை தொடர்பாக, ஜமா மஸ்ஜித் பிரச்சனை தொடர்பாக கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளார்கள். அதில் முக்கியமான ஒரு கோரிக்கை, 1991 வழிபாட்டு தல உரிமை பாதுகாப்பு சட்டத்தை அடிப்படையாக கொண்டு அங்கே நடத்தப்படும் ஆய்வை உடனடியாக நிறுத்த வேண்டும். இதன் முதன்மையான கோரிக்கை. சம்பல் மாவட்டத்தில் உள்ள சிறுபான்மையின இஸ்லாமிய மக்களின் உயிர்களை உடைமைகளை பாதுகாக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மற்றொரு கோரிக்கை. அங்கே நடந்த துப்பாக்கி சூட்டை விசாரிக்க சுயேட்சையான விசாரணை அமைப்பை ஒன்றை அமைக்க வேண்டும் என்பது மற்றொரு கோரிக்கை. சட்டப்படியான நடவடிக்கைகளை உறுதிப்படுத்த ஓர் அறிக்கையை அரசு வெளியிட வேண்டும் என்பது மற்றொரு கோரிக்கை. ஆக 4 கோரிக்கைகளை நம்முடைய மகத்தான மக்கள் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உள்துறை அமைச்சர் அவர்களிடம் முன்வைத்திருக்கிறார். அதே கோரிக்கைகளை நாமும் வலியுறுத்தி 5 அப்பாவி இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டதை வன்மையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக ஒருங்கிணைத்துள்ள அண்ணன் நகர செயலாளர் அல்அமீன் அவர்களுக்கு
நான் என்ன பேச நம்ம லைவ் போடுங்க, சால்வெல்லாம் போட வேண்டியது லைவே போடுங்க.
வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அவர்களுக்கு நன்றி. இப்போ தோழர் அவர்களுக்கு சிறப்பு செய்ய சிறப்பு காயல்பட்டினத்தின் கிறிஸ்துவ சமூக நீதி பேரவையின் நகர அமைப்பாளர் தம்பி இமான் அவர்கள் நமது கருத்தியல் போராளி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். அடுத்ததாக கிறிஸ்துவ சமூக நீதி பேரவையின் மாவட்ட ஒன்றிய அமைப்பாளர் தோழர் துரை அவர்கள் தோழர் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். அடுத்ததாக மனிதநேய மக்கள் கட்சி.